அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு தினமொரு hathis ல நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு பொருளை நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு பொருள் வாங்கியிருப்போம். அது சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருளை நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கியிருப்போம். ஆனா அந்த பொருள் வந்து திடீர்னு என்ன ஆயிடுது, காணா போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு நாள், ரெண்டு நாள், வார கணக்கா, மாச கணக்கா கூட தேடி இருப்போம், அது நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. பட் திடீர்னு ஒரு நாள் அந்த பொருள் நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த பொருள் நம்மளுக்கு கிடைச்சிருச்சேன்னு சொல்லி எவ்வளோ ஹாப்பியா இருப்போம். இதை விட அதிகமா அல்லாஹ் சந்தோஷப்படுறான். எந்த விஷயத்துலன்னு பாத்தீங்கன்னா, நம்ம செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு நம்ம கேட்கும் போது, என்னுடைய அடியான் வந்து என் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்கறான்னு சொல்லி அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுறான். இந்த hathis ஐ வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. உங்களில் ஒருவர் தன் ஒட்டகத்தை வறண்ட பாலைவன பகுதியில் தொலைத்துவிட்டு அதை திடீரென்று அடையும் போது ஏற்படும் மகிழ்ச்சியை விட தன் அடியானின் பாவ மன்னிப்பு கோரல் காரணமாக அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்பதிலும், நூல் muslim நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டிலும், நூல் அகமது பனிரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதிலும் இந்த hathis இடம்பெற்றுள்ளது. இதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தினமும் நூறு தடவைக்கு மேல அல்லாஹ்ட்ட பாவம் மன்னிப்பு கேட்பாங்களாம். அவங்களுக்கு ஏற்கனவே பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கு. பாவம் மன்னிக்கப்பட்ட அவரே டெய்லி நூறு தடவைக்கு மேல பாவம் மன்னிப்பு கேட்கும்போது நம்மளாம் என்ன தரணும்னு பார்த்துக்கோங்க. அப்ப நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பாவம் மன்னிப்பு கேட்கணும்? இன்ஷா அல்லாஹ் நம்மளும் நம்ம குடும்பத்தாரும் இறைவனிடத்துல அதிக அதிகமான பாவ மன்னிப்பு கேட்கணும். இன்ஷா அல்லாஹ் நம் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிச்சு நம்மளுக்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.